நேந்திரங்காய் சிப்ஸு போடுறதுக்கு நேந்திரங்காய் 2 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்து அது தோல் உரித்து இப்படி தண்ணியில் போடணும். தண்ணியில் போட்டுட்டு அப்புறமேலு அது வறுக்கணும். இன்றைக்கி வந்து கைரளி சமையலில் நேந்திரங்காய் சிப்ஸு ஓணத்துக்கு முக்கியமான ஒரு விபவம், ஒரு வகையானது நேந்திரங்காய் சிப்ஸு. நீ எண்ணெய் காயட்டும். நான் எண்ணெயை ஆயில் ஊற்றிருக்கிறேன். நான் வந்து இண்டக்ஷனில் தான் செய்கிறேன். அதனால் எப்படி வரும்னு தெரியல, ஆனாலும் ட்ரை பண்ணலாம். தீ குறைக்க ஒன்றும் வேண்டாம், நல்ல தீலேயே அது வேகணும். வெந்ததுக்கு அப்புறமேலு தான் அது கிளுகிளான்னு ஒரு சவுண்டு வரும்போது நம்ம அதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுக்கணும். மூக்கட்டும். இப்போ நான் முதல் தடவையாக கிளறி கொடுக்குறேன். பாதி கூட இன்னும் வேகலை, வேகட்டும். இப்போ நான் ஒரு 3வது தடவை இது கிளறி கொடுக்குறேன். இப்போ இதோட சவுண்டு வந்து பாதி வெந்ததோட சவுண்டு, இன்னும் பாதி கூட வேக வேண்டியது இருக்குது. இதில் உப்பு வந்து இப்போ சேர்த்துறத இப்போ இல்லை, இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமேலு ஃப்ரை ஆனதுக்கப்புறமேலு உப்பு நீர் சேர்த்தலாம். அப்படி இல்லாட்டி வறுத்து எடுத்ததுக்கப்புறமேலு உப்பு பொடி கூட எடுத்ததுக்கப்புறமேலு ஒன்று அது மேலே போடலாம். அப்படி இல்லாட்டி உப்பு நீர் கூட கடைசியாக கூட எடுத்ததுக்கப்புறமேலு கூட உப்பு நீர் செய்யலாம். இது தீ கொஞ்சம் கூட நான் குறைக்கவே இல்லை. கேஸில் நான் கொண்டு வந்து வச்சுட்டேன். ஏதாவது நம்ம ஒன்று கொஞ்சம் லாபம் பண்ணுறதுக்கு பார்த்தா எல்லாமே குழப்பம் ஆனால் என்ன பண்ணுறதுன்ட்டு வீணாக கஷ்டப்பட்டது மிச்சமாயிரும். அதனால நான் கேஸுக்கே கொண்டு வந்து வச்சுட்டேன். இன்னும் இது பாதிக்கு மேலே வேக வேண்டியது இருக்குது.
மெதுவாக வேகட்டும். அடுப்பில் வச்சு செய்யும்போது தான் அது ஒன்று கூட டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லா இடத்துலேருந்தும் 4 இடத்துல இருந்தும் அதுக்கு தீ வரும். இப்போ கேஸு இண்டக்ஷன் அப்படின்னா இண்டக்ஷன் கொஞ்சம் கூட சரியாகாது. நல்லா தான் இருந்தது. அப்புறம் எனக்கு ஒரு பயம், அதனால் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை எடுக்க ஆகும்போது நான் காமிக்கிறேன். பாரம்பரிய முறைப்படி வறுக்கிறது எப்படி அப்படின்னா, இந்த ஏத்தைக்காவை ரவுண்டாலாம் வறுக்க மாட்டாங்க. இந்த 4 ஸ்கொயராக கொஞ்சம் கூட திக்காக இருக்கும். அப்போ அதுதான் அப்படி தான் வறுக்கிறது ரொம்ப பழைய காலத்தில். இப்போ ஈஸி மெத்தட் வந்துருச்சு. ஆனால் சிப்ஸு வந்து இல்லாமல் ஒரு ஓணமும் இல்லை. மலையாளிகளுக்கு முக்கியமான ஒரு வறுத்த பலகாரம் இந்த சிப்ஸு. அதனால எப்படினாலும் சிப்ஸு வேணும். அதனால ஈஸி மெத்தடுக்கு எல்லோரும் மாறினதுனால இப்போ வந்து யாருக்குமே தெரியாது இந்த மாதிரி வறுக்கிறது. இது வந்து ரொம்ப பழைய காலங்களில் வறுத்த மாடல். இது இந்த மாதிரி செய்கிறது இப்போ யாருக்குமே நேரம் இல்லை. அதை நான் இதை வந்து இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறேன், அவ்வளோதான். இப்போ இதோட சவுண்டு பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட வித்தியாசமாக இருக்குது. ஒரே தீயில தான் அது வெந்துட்டுருக்குது. இன்னும் ஒரு 25% கூட வேக வேண்டியது இருக்குது. அது வந்து சலங்கை மாதிரி நல்லா ஜல ஜல ஜலன்னு சத்தம் கேட்கும்போது எடுத்துடலாம். அதுதான் அதோட கணக்கு. இப்போ இதோட சவுண்டு பாருங்கள், ஒரு சிப்ஸோட சவுண்டு வந்துருச்சுல்ல. இந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா, உப்பை வந்து கலக்கி வச்சுருக்கேன். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இப்போ வந்து இதோட கலரும் நல்லா மாறிடுச்சு. அந்த உப்பு தண்ணி ஊற்றுனப்ப அதோட சத்தமும் அடங்கிருச்சு. இப்போ வேகிறதும் நின்றுச்சு, லேசாக தான் அது முறிஞ்சிட்ருக்குது. இனி இது ஃப்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதோட வாசனையும் வந்துருச்சு. இனி வந்து ஒரு ஓட்டை பாத்திரத்தில் எடுத்துடலாம். வேணும்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட போடலாம். நான் மஞ்சத்தூள் கூட கொஞ்சம் போடுறேன். ஏன்னா ஒருபாடு பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் போட்டு தான் எல்லா காய்கறியுமே வளருது. அதனால ஆன்டிபாக்டீரியல் மஞ்சத்தூளையும் கூட போட்டு ஒரு கிளறு கிளறி சிப்ஸோட சவுண்டு உங்களுக்கு புரியும். எல்லாம் ஒரே மாதிரி ஃப்ரை ஆயிடுச்சு. இனி இதை எடுத்துடலாம். நம்ம பாலக்காடு, திருச்சூர், கோழிக்கோடு அந்த மாதிரி ஏரியாவில் போகும்போது, ஹைவேஸ்லாம் போகும்போது இந்த மாதிரி சிப்ஸு வறுப்பாங்க. ஒரு காய் 4 காயை ஒன்றா பிடிச்சிட்டு வறுப்பாங்க.
அவங்க தீ கொஞ்சம் கூட குறைச்சி வைக்கிறதில்ல. ஒரே தீயில் நல்லா தாராளமாக எண்ணெயை ஊற்றி அன்னன்னைக்கு வறுத்து அன்னன்னைக்கு தீர்ற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. வறுத்து எடுத்ததை இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு ஆற வைக்கணும். அப்போ வந்து அந்த எண்ணெய் எல்லாம் கூட பிடிச்சிரும். பேப்பரில் போடுறத விட ஒரு நல்ல காட்டன் துணியில் தோர்த்தெல்லாம் இருக்கும்ல, சின்ன ஈரல் டவல் எல்லாம் இருக்கும்ல, அதில் வச்சு செஞ்சோம்னா எண்ணெய் எல்லாம் மொத்தம் பிடிச்சிரும். இப்போ எல்லாத்தையும் வறுத்து முடிச்சிட்டேன். கடைசியாக வறுத்தது இது. ஆறுனதுக்கப்புறமேலு இப்படி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா போக வர சாப்பிட்றதுக்கு எல்லாம் வசதியாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா ரொம்ப வசதியாக இருக்கும். அப்போ தானே சாப்பிட்றதுக்கு இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அப்போ நமக்கும் ஒரு சந்தோஷம், எல்லோரும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறது. அப்படி ஒரு பலகாரம் இன்றைக்கி. இது வந்து இலையில பரிமாறப்படுற ஒரு வகை, ஒரு சிப்ஸ் வகை. இதில் ஒரு முக்கியமான காரியம் நான் சொல்ல மறந்துட்டேன். நல்ல கரெக்டான வறுக்கிறதுக்கான நேந்திரம் சிப்ஸு அப்படின்னா இது வறுத்ததுக்கு அப்புறமேலு இதில் வந்து 2-3 கோடு இப்படி இருக்கும். இந்த காயோட ஷேப்பில் 2-3 கோடு இருக்கும். ஒரே ஒரு கோடு இருக்குது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கூட மூத்து போன விளைஞ்சு போன காயின்னு அர்த்தம். எப்படி நீங்களும் செஞ்சு பார்க்கலாம்ல இந்த மாதிரி. இப்போ 2 கிலோ காய் வாங்கிட்டு வந்து நான் செஞ்சேன். இதை இப்போ தாராளமாக சாப்பிட்றதுக்கு இருக்குது. ஓண சமயத்தில் திரும்ப வாங்க வேண்டியது வரும். ஹோம்மேடெல்லாம் நாங்கள் வாங்குறது தான். அப்போ நீங்களும் இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.